ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் ரெண்டு சாரீ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மேக்ஸி ட்ரெஸ் கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சாரியில் வந்து அம்மாவுக்கும் குழந்தைக்கும் கேட்டிருக்காங்க, இன்னொரு சாரியில் சித்திக்கும் குழந்தைக்கும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி பெரியவங்களுக்கு எப்படி தைக்கணுன்ற பிக்சரையும் சென்ட் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தைக்கு எப்படி தைக்கணுன்ற பிக்சரு ரெண்டுக்கும் சென்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து அவங்க கே எப்படி கேட்டிருக்காங்களோ அதே சேம் மெத்தடில் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை நான் கஸ்டமருக்கு டெலிவரியும் பண்ணிட்டேன். கஸ்டமர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் க அந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா இது நாலாவது செட்டு. அந்த குழந்தைக்கும் அம்மாவுக்கும் சித்திக்கும் குழந்தைக்கும் சேர்த்து சேர்த்து இது நாலாவது செட்டு நம்ம தைச்சி கொடுத்துருக்கோம். இதை தான் நீங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர் பார்த்தீங்கன்னா நல்லா tailoring தெரியும், உங்களுக்கு பேசிக் தெரியும், ப்ளவுஸ் தைக்க தெரியும், அந்த சுடிதார்ஸ் மேக்ஸி அந்த மாதிரி தைக்க தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தைக்க தெரிஞ்ச மாதிரி ப்ளவுஸு சுடிதார்ஸ் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இப்போ தான் கற்றுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், கிளாஸ் போயிட்டுருக்கேன். எனக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு வந்து தைக்கவே தெரியாது அப்படின்றவங்களாம் வந்து வீட்டில் வந்து சும்மா இருப்பீங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் மிஷின் இருந்தால் மட்டும் போதும், சரிங்களா? மிஷின் இருந்தால் போதும், அதை வச்சு நம்ம ஒரு இன்கம் எடுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைக்க தெரிஞ்சவங்க ப்ளவுஸு சுடிதார்ஸ் வந்து தைச்சி நீங்கள் இன்கம் எடுக்கலாம். நான் அவங்களுக்காக இதை சொல்லலை. நான் ஏதாவது ஒரு இன்கம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு tailoring கரெக்டான சாய்ஸ் நம்மளுக்கு இது. tailoring பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்தே செய்யலாம், வெளியிலலாம் எங்கேயும் போக தேவையில்ல. பட் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ சுடிதார் தைக்கிறவங்க ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து நல்லா வந்துடும். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்றவங்க அந்த மாதிரி இருக்கவங்கக்கிட்ட யாரும் வந்து நம்ம நம்பி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ப்ளவுஸ் வேஸ்ட் ஆகிடும், சுடிதார்ஸ் வேஸ்ட் ஆகிடும்னு கொடுக்க மாட்டாங்க. நம்ம தச்சு தச்சு நம்மளோட பழகிட்டு அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு ஒரு நார்மல் ப்ளவுஸ் அந்த மாதிரி கொடுத்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்மக்கிட்ட ப்ளவுஸே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது நல்லா தைக்க தெரிஞ்சவங்களுக்கு ஓகே. பட் நான் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் தைக்கவே தெரியாது, ஆனால் எனக்கு வந்து ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் மிஷின் இருந்தால் போதும். உங்களுக்கு நார்மலாக வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு ஆல்ட்ரேஷன் பண்ண தெ தெரிஞ்சால் மட்டும் போதும். இது உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்குன்றது கொஞ்சம் கஷ்டம்தான், அந்த அளவுக்கு ஆல்ட்ரேஷன் வராது. நீங்கள் என்ன பண்ணுங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டைலர் ஷாப்பில் ஒரு ரெண்டு மூணு டைலர் ஷாப்பில் போய் கேளுங்க. எனக்கு வந்து ஏன்னா மேக்ஸிமம் கொஞ்சம் சின்ன லெவலில் இருக்கிற டைலர் ஷாப்பில் மட்டும்தான் ஆல்ட்ரேஷன் எடுப்பாங்க. கொஞ்சம் டெவலப் ஆகிட்ட பிறகு ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் வாங்க மாட்டாங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா புது ட்ரெஸ்ஸுக்கு மட்டும்தான் ஆல்ட்ரேஷன் வந்து ஓரளவுக்கு ஷாப்பில் போயிட்டுருக்கு. புது ட்ரெஸ்லாம் போய் கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணி தருவாங்க. அது இல்லாமல் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யூஸ் பண்ண ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டைலர் ஷாப்லலாம் வாங்குறதில்ல. அந்த மாதிரி இருக்கிற ட்ரெஸ்ஸை கூட நீங்கள் வந்து வீட்டில் ஒரு போர்டு வச்சா போதும், உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் செஞ்சு தரப்படும் அப்படின்னு போர்டு வச்சா போதும். அது மூலமாக ஒரு இன்கம் எடுக்கலாம். ஒரு ஒரு வேளை உங்களுக்கு வீட்டில் வச்சு ஓரளவுக்கு வரல அப்படின்னாலும் ஒரு ரெண்டு மூணு டைலர் ஷாப்பில் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க சுடிதாருக்கு தான் நேரம் கரெக்டாக இருக்கும் தைக்கிறதுக்கு. ஆல்ட்ரேஷன்லாம் மேக்ஸிமம் எடுக்கிறதில்ல. நீங்கள் போய் ஒரு வேளை கேட்டு நான் உங்களுக்கு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஷாப்பில் போய் கேட்கும்போது அவங்க உங்களுக்கு ஆர்டர் தரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஒரு அவங்களும் செக் பண்ணாமல் கொடுக்க மாட்டாங்க. ஒரு டாப் கொடுப்பாங்க, அது ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஃபினிஷிங்லாம் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. தையல் என்ன பார்ப்பாங்கன்னா, தையல் நேராக வருதா அவ்வளோதான் பார்ப்பாங்க. இப்போ டாப்பு ஆல்ட்ரேஷன் பண்ணால் இடுப்புக்கிட்ட அந்த ஷேப் வரணும், இடுப்புக்கிட்ட கொஞ்சம் வளைவாக அந்த ஷேப் வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சாரீ ஓரடிக்கிற வேலை தான் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு தையல் நேராக வரணும், வளைவு வளைவெலாம் இல்லாமல் சாரீ ஓரடிக்கும் போது பார்த்திங்கன்னா சுருக்கெல்லாம் எதுவும் இல்லாமல் நம்மளுக்கு நீட்டாக வரணும். இது மட்டும் தான் வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களால் முடியும்னு நினைக்க முடியும்னு தோணும் போது நீங்கள் போயிட்டு ஒரு கடையில் போய் நீங்கள் பேசும்போது ஒரு ஒரு டாப் ரெண்டு டாப் இல்லை ஒரு சாரீ ரெண்டு சாரீ வந்து அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அவங்க ஓகே சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போய் ஆர்டர் வாங்கிக்கலாம். இது வந்து நீங்கள் ஷாப்லேயே போய் தைக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. சில பேர் ஷாப்பில் மிஷின் நிறையா இருந்துச்சுன்னா இங்கேயே ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்ற ஷாப்பும் இருக்குது. இல்லை என்கிட்ட மிஷின் கம்மியாக இருக்குன்றவங்க பார்த்தீங்கன்னா ஆள் இருக்காங்க, ஆல்ரெடி மிஷினில் தைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைக்கு போயிட்டு அந்த ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு உங்கள் வீட்டில் கூட நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு எடுத்துன்னு போய் மறுபடியும் அவங்க கையிலே கொடுக்கலாம். இது எப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் வச்சு செய்யும்போது நம்மளுக்கு ஆர்டர் நிறையா வராது. இப்போ இதே ஒரு டைலர் ஷாப்பில் போயிட்டு நம்ம கேட்கும்போது அந்த ஷாப்பில் வர ஆர்டர்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது அந்த கடையை பொறுத்து தான். அவங்க டைலர் ஷாப்பில் துணி வாங்கி உங்கள் கையில் கொடுக்குறதுனால அதுக்கு அவங்க உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தருவாங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு கரெக்டாக அமௌண்ட்லாம் சொல்ல முடியாது. இதில் நான் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணி தான் இருந்தேன். ஸ்டார்டிங் ஆரம்பித்ததுலேருந்து ஆல்ட்ரேஷன் ஷாப் ஓப்பன் பண்ணதுலேருந்து ஆல்ட்ரேஷன்லாம் எடுத்துன்னு தான் இருக்கேன். இது ஆல்ட்ரேஷன் பண்ணால் மேக்ஸிமம் புது ட்ரெஸ் தான் வரும், பழைய ட்ரெஸ்லாம் வராது. ஒரே ஒரு கஸ்டமர் மட்டும்தான் ரொம்ப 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 பழைய ட்ரெஸ்ஸை கொடுத்தாங்க. என்னால் அதை வா வேணான்னு சொல்ல முடியல, கை நீட்டி வாங்கவும் முடியல. வாங்கி நான் அதை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சொல்லிட்டேன், இது ரொம்ப இதாக இருக்குது, டேமேஜாக இருக்குது, தைக்க முடியலப்பா, அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் ஸ்டிச் பண்ணி கையில் கொடுத்துட்டேன். லெகின் லெகின் ஃபேண்ட்டு அந்த அளவுக்கு நஞ்சு போயிருந்தது. அதை அவங்க தையல் போட சொன்னாங்க. வர கஸ்டமர்கிட்ட நம்ம எதுவும் சொல்ல முடியல. அதனால் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். கையை வைக்க ஒரு மாதிரியாக இருந்துச்சு, ஏதோ பண்ணி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அதான் ஃபஸ்ட்டு எனக்கு. அதுக்கப்புறம் பழைய ட்ரெஸ்லாம் ஆல்ட்ரேஷன்லாம் எதுவும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸில் நிறைய ஆர்டர் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னால் வந்து ப்ளவுஸையும் மெயின்டைன் பண்ண முடியல, ஆல்ட்ரேஷன் இதில் சேர்த்து ஒன்றா மெயின்டைன் பண்ண முடியல.
கடையில் ஒரு சிஸ்டர் வேலை செய்கிறாங்க. அவங்களும் நானும் தான் சேர்ந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க தான் ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ணுவாங்க. ப்ளவுஸ், நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ப்ளவுஸ் நல்லா தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுனால ப்ளவுஸ் சரியாக தைக்க முடியல. அப்போ தான் நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா, டைலர் ஷாப்புக்கு வரவங்க கொக்கி கட்டுறதுக்கு, ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அப்படிலாம் கேட்டு போவாங்க. நம்ம வந்து அவங்ககிட்ட நம்பர் மட்டும் நான் வாங்கி நிறைய வச்சுப்பேன். நம்பர் வாங்கி வச்சுப்பேன். ஒரு பீஸ் வந்து தைச்சி காமிக்க சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு சிஸ்டர்கிட்ட தான் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க தான் நம்மளுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க. இங்கே வந்து தைக்கலை அவங்க. நான் தைக்க சொன்னேன், நான் வீட்டிலே தைச்சி தரேன்னு சொன்னாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ட்ரேஷன்லாம் வாங்கி வச்சுருவேன். வாங்கி வச்சுட்டு அவங்ககிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருவேன். என்னென்ன மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மார்க் பண்ணி கொடுத்துருவேன். அவங்க வந்து ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணிடுவாங்க. ஆல்ட்ரேஷன் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் அடிக்கிறது, சாரீக்கு ஓரம் அடிக்கிறது, லுங்கி, அது மாதிரி நைட்டி கட் பண்ணி தை கை ஏதாவது கட் பண்ணி தைக்கணும் அப்படி அந்த மாதிரி இல்லையா அப்படியே ஒரு தையல் மட்டும் போட்டால் போதுன்ற அந்த அது போல். அப்புறம் குர்த்தி, மேக்ஸி ட்ரெஸ்ஸு என்ன ஆல்ட்ரேஷன் இருந்தாலும் அவங்க கையில் கொடுத்துருவோம், என்ன பண்ணணுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சாரீக்கு அந்த குஞ்சம் கட்டுவாங்க இல்லையா, அந்த மாரி பண்ணுறது எல்லாமே வந்து நான் அவங்க கையில் கொடுத்துருவேன். அவங்க நைட்டு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு வாங்கிட்டு போகிறாங்கன்னா மறுநாள் எமர்ஜென்சியாக இருந்தால் உடனே கொடுத்துருவாங்க. இல்லை எமர்ஜென்சிலாம் எப்பவுமே ஆல்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் டைம் வாங்கி தான் கொடுப்பேன். ரொம்ப நாள்லாம் இல்லை, ஒரு டூ டேஸ் டைம் வாங்கிக்குவேன். ஏன்னா அவங்க காலையில் இன்றைக்கி ஈவினிங் வந்து வாங்குறாங்கன்னா மறுநாள் ஈவினிங் தான் வருவாங்க. அதனால் வந்து நான் ஒரு டூ டேஸ், நம்ம கரெக்டாக ஒன் டேனால் அது ஒரே மாதிரி இருக்காது, ஏதாவது ஒரு வேலை இருக்கும், அது தைக்க முடியாமல் போய்டும். அதனால் ஒரு டூ டேஸ் டைம் வாங்கிக்குவேன். அவங்க எடுத்துன்னு வந்து கொடுத்தோன்னே ஆல்ட்ரேஷன் கொடுத்துருவேன். இப்போ நான் எவ்வளோ அமௌண்ட் தரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டாப்புக்கு வந்து சும்மா கட் பண்ணி தைச்சா நான் வந்து ஐம்பது ரூபா வாங்குவேன். இல்லை கட் பண்ணி தைக்கல, தையல் மட்டும் போட்டால் போதும் அப்படின்போது நான் முப்பது ரூபா வாங்குவேன். இப்போ நான் ஒரு டாப்புக்கு முப்பது ரூபா வாங்கினேன்னா ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு பதினஞ்சு ரூபா, எனக்கு பதினஞ்சு ரூபா, அந்த மாதிரி பேசிவாங்க, பாதிக்கு பாதின்னு. ஆனால் வேறு ஷாப்லாம் எப்படி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் அதை என்கொயரியும் பண்ணலை. அந்த அக்காட்ட கேட்டேன், ஓகே நாங்கள் அவங்களுக்கு ஓகேன்னு சொன்னாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு இந்த ஐடியா கொடுத்தாங்க. ஓகே, எனக்கும் அவங்க தான் தைக்கிறாங்க, நம்ம வாங்கி மட்டும் தானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஓகே சொல்லிட்டேன். இப்போ தான் போயிட்டுருக்கு. இப்போ அவங்க வந்து வாரம் வாரம் என்கிட்ட அமௌண்ட் வாங்க மாட்டாங்க. ஏன்னா ஆல்ட்ரேஷனில் வந்து ஒரு வாரம் அதிகமாக இருக்கும், ஒரு வாரம் கம்மியாக இருக்கும். மந்த்லி தான் வாங்குவாங்க. அப்போ என்ன ட்ரெஸ் தைக்கிறாங்களோ அதை வந்து நோட்டில் வந்து எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. எத்தனை பீஸ் இன்றைக்கி போயிருக்கு. கொக்கி கட்டுறதும் அவங்க தான் பார்க்குறாங்க. ப்ளவுஸு கொக்கி கட்டுறது, இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் எல்லாமே அவங்க தான் பார்க்குறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. மந்த்லி பார்த்தீன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து நிற்கும். இது வந்து ரொம்ப பெரிய லெவல் அமௌண்ட் அப்படின்னு நான் சொல்ல வரல. அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு இது இங்கே வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா பூ தான் கட்டுறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து ஓரளவுக்கு ஓகே. அதாவது வீட்டில் சும்மா இருக்காமல் நம்மளுக்கு நம்மளால் சமாளிக்க முடியும். ஏதோ ஒரு இன்கம். இப்போ இது பார்த்திங்கன்னா மந்த்லி குறைஞ்சது ஒரு ஆயரூபா கிட்ட வந்துடும். ஆயரூபாய் கம்மி இல்லாமல் தான் வரும், சரிங்களா? இப்போ அந்த மாதிரின்னும்போது வீட்டில் சும்மா இருக்கும்போது ஆயரூபா கிடைக்காது இல்லையா? இப்போ வந்து அவங்க வந்து டெவலப் பண்ணிட்டு வராங்க. ப்ளவுஸ்லாம் வந்து யூடியூப் பார்த்தேன், யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டு இப்போ வந்து அவங்க அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் சொல்ல வரேன்னா, நல்லா தைக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த டைலரிங் பிஸ்னஸில் முன்னேற முடியும் அப்படிலாம் இல்லவே இல்லை. நல்லா தைக்க தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ப்ளவுஸு, டிசைனிங் ப்ளவுஸு, சுடிதார்ஸ் அந்த மாதிரி டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா நான் இப்போ இன்றைக்கி தான் கிளாஸ் போகிறேன், நான் கிளாஸ் போகிறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும், நான் கற்றுக்கிட்டு நல்லா டெவலப் ஆகி வர ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுனா அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல, சரிங்களா? எதுவுமே பழக பழக தான் வரும். அந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் கஸ்டமரோட ப்ளவுஸை வாங்கி தைக்க தேவையில்ல. இந்தமாரி ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அதில் ஒரு நாலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சுடிதார்ஸ் சுடிதார்கிட்ட அந்த இடுப்பு பிடிக்கும்போது அந்த மாதிரிலாம் நிறையா வரும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ்லாம் இருக்குங்க இல்லையா, அதுக்கு வந்து ஆர்டர் போட்டுருவாங்க. சைஸ் பெருசாக இருக்கும், அதுக்கு நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி தர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைலாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். நம்ம கற்றுக்கிட்டோம் எனக்கு ஆர்டரே வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டிலே உட்காந்திங்கன்னா டைலரிங் டைலரிங் ஷாப் அதை வந்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மறந்துடும். ஒரு மாதிரி பழக பழக தான் அதில் வந்து நம்மளுக்கு ஒரு மிஸ்டேக் இல்லாமல் நம்ம ஃபினிஷிங்காக கொடுக்க முடியும். ஃபஸ்ட் டைம் எடுத்தோடனே யாரும் கற்றுக்க மாட்டாங்க. ஒரு பத்து ப்ளவுஸ் இருபது ப்ளவுஸ் வேஸ்ட் பண்ணால் தான் அதில் வந்து நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்றதே தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காமல் நம்ம நம்ம தான் போய் கேட்கணும். ஒரு ரெண்டு மூணு டைலர் ஷாப்பில் போயிட்டு நம்ம சொல்லி வைக்கும்போது அவங்களுக்கு எப்போ உடனே சில பேர் கூப்பிடுவாங்க, சில பேருக்கு ஆள் இருக்கும், அவங்க இல்லாதப்ப நான் கூப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. நம்ம போய் கேட்டு உடனே தரலையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்ககிட்ட ஆள் இருப்பாங்க, அவங்க அதனால் கூப்பிடாம இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ கண்டிப்பாக அப்போ நம்மக்கிட்ட கூப்பிடுவாங்க. அதனால் நம்ம வந்து கூ போய் கேட்டுட்டோம் அவங்க தரல அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு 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 டைலர் ஷாப்புக்கு போனால் அதெல்லாம் அங்கே நடக்காது. உங்கள் ஏரியாவில் எத்தனை இருக்கோ எல்லாத்துலேயும் போய் என்கொயரி பண்ணி வச்சுட்டு நம்பரை மட்டும் கொடுத்துட்டு வாங்க. ஏதாவது ஒரு டைலர் ஷாப்பில் கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. உங்களை ப்ளவுஸ் தைக்க கூப்பிட்றாங்களோ இல்லையோ, இதுமாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு கூப்பிடுவாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல இன்கம் எடுக்கலாம். இப்போ நான் ஆயிரரூவான்னு சொன்னது வந்து கம்மி தான். இதை வந்து நீங்கள் டெவலப் பண்ண டெவலப் பண்ண இது வந்து ஒவ்வொரு மாதமும் மாறும். ஒரு எல்லா மாதமும் ஆயிரரூபா, ஒரு மாதம் வந்து முகூர்த்த நாள்லாம் இருந்துச்சுன்னா நல்ல அமௌண்ட் வரும். ஏன்னா முகூர்த்த நாள்னா சேரீ ஓரடிக்கும், அது மாதிரி பீஸ் வரும். நம்மளுக்கு எப்படி ப்ளவுஸ் ஆர்டர்ஸ் நிறையா வருதோ அதே மாதிரி தான் ஆல்ட்ரேஷனுக்கும் வரும். இது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு எங்கள் கடையில் வேலை செய்கிற ப்ளவுஸ் தைச்சி அந்த இன்கம் எடுக்கிறவங்கள விட ஆல்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ இன்கம் வந்துச்சு. தீபாவளி சீசன்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வாரத்துக்கு வாங்குகிற அமௌ அதாவது ப்ளவுஸ் தைச்சி ஒரு சிஸ்டர் வந்து ஒரு அமௌண்ட் வாங்குறாங்கன்னா அதை விட ரெண்டு மடங்கு வந்து அவங்க ஆல்ட்ரேஷன் பண்ணி வாங்கினாங்க. அப்போ பார்த்துக்குங்க, ஒரே மாதிரி இருக்காது, எல்லா சமயத்துக்கும் மாறும்.
ஆல்ட்ரேஷன் பார்த்திங்கன்னா இந்த காலேஜ் ஓப்பன் டைமில் பசங்க நிறையா ட்ரெஸ்லாம் எடுப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஆல்ட்ரேஷன் நல்லா கிடைக்கும். அதேமாரி ஒரு ஃபெஸ்டிவல் நல்லா கிடைக்கும். எல்லா சமயத்துமே ஆல்ட்ரேஷன் இருக்கும். அதனால் நீங்கள் உங்களோட பிளான் தான். வீட்டில் நம்ம பசங்களை அனுப்பிச்சிட்ட பிறகு நம்ம ஃப்ரீயாக இருக்கும் டைமில் போயிட்டு நீங்கள் வாங்கின்னு வந்துட்டிங்கன்னா ஆல்ட்ரேஷன் உங்களுக்கு அந்தளவு டைம் இருக்காதுல்ல. மேக்ஸிமம் எவ்வளோ ட்ரெஸ் இருந்தாலும் ஒரு ஒன் ஹவரில் நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நம்ம சும்மா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணும்போது அதில் ஒரு நம்மளுக்கு இன்கம் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ஐடியா வேணாலும் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ராக் குழந்தைக்கு ஒரு ஒன் சிக்ஸ் மந்த் அந்த மாதிரி தான். நான் கொஞ்சம் பெருசாக கேட்டிருந்தாங்க, நான் பெருசாக ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து அந்த குழந்தையோட அம்மாவுக்கு. இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் யோக் பார்ட்ஸ் வந்து பாதி டிசைன் வந்து கிராஸாக வரும் இல்லையா, அந்த மாதிரி டிசைன். நம்ம முந்தியை வந்து பிங்க் கலர் பிங்க் கலரை வச்சு இந்த மாதிரி பார்டர் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் ரெண்டு பக்கமும். இதில் லைட்டாக பஃப் வச்ச மாதிரி கேட்டிருக்காங்க. மேலே சின்னதாக பஃப் வைப்பீங்களா, இந்த மாதிரி மெத்தடில் கேட்டிருக்காங்க. பேக் சைடில் இந்த மாதிரி ஒரு ரோப் வச்சுருக்கோம். பேக் சைடில் நாட்டும் வச்சுருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஹைட்டு அந்த லோ கொடுக்கணும் இல்லையா, அந்த மாதிரி மெத்தடில் கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் ஹைட் கம்மி பண்ணியிருக்கோம். இதே சேம் மெத்தடில் தான் வந்து அவங்க சிஸ்டருக்கும். ஆனால் வந்து ஃப்ரண்ட்டு இது வந்து குழந்தைக்கு, அந்த சிஸ்டர் குழந்தைக்கு இருக்குல்ல அவங்களுக்கு இது ஒரு டிசைன் சென்ட் பண்ணியிருந்தாங்க. இதே சேம் டிசைனில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். அவங்க எப்படி பிக் அனுப்புனாங்களோ அதே சேம் மெத்தடில் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து இன்னொரு பீஸ். இது அந்த சிஸ்டரோட தங்கச்சிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து அந்த பால்ஸ் வச்ச மாதிரி கேட்டிருந்தாங்க ஃப்ரண்ட்டில். மற்றபடி அவங்க வேறு டிசைன் கேட்கல, இந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அதேமாரி நார்மல் பஃப் சேம் மெத்தடில் அவங்க ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். போட்டு பார்த்து ஃபிட்டிங்லாம் அதேமாரி இருக்குன்னு கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. சேம் மெத்தடில் பாருங்கள், கீழே மட்டும் ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் ஹைட் கம்மி பண்ண மாதிரி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.